அனைவருக்கும் வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைய பதிவு, எனக்கு இந்த பதிவு போடணும்னு விருப்பம் இல்லை, இருந்தாலும் ஒரு தெளிவு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் நம்ம பயிலரங்கத்தில் இருக்கவும் நண்பர்களும் சில பதிவுகளை பார்த்து வருத்தமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதன் காரணமாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவர்களுக்காக ஒரு தெளிவுக்காக ஒரு பதிவு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. என்ன அப்படின்னா, நாம் வாழ்வியலை ஆராய்ச்சியாக நாம் அனுபவித்து நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த அனுபவத்தில் கிடைக்கக்கூடிய தகவல்களை மற்ற எல்லாத்துக்குமே கொடுத்துட்ருக்குறோம். அதுபோல் நம்ம பயிலரங்கத்தில் வரக்கூடியவர்களுக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் எல்லா உண்மைகளும் தெரியும், வெளிப்படையாக எல்லாமே தெரியும். நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே அவர்களுக்கு தெரியும். அந்த மாதிரி தருணத்தில் நிறைய அன்பர்கள், நம்ம பின்தொடரக்கூடியவர்கள், நம்ம பயிலரங்கத்தில் வரவங்க நிறையா பேர் நிறைய பயிலரங்கள் மற்ற வெளிய விஷயங்களையோ சில ஃபாலோ பண்ணுற விஷயங்களையோ கேட்கும் பொழுது நாம் வந்து நிறைய பேர்த்த வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவோம். இவங்கள்ட்ட ஒவ்வொருத்தர்கிட்ட எல்லாத்துக்கும் ஒருத்தர்கிட்டையும் எல்லாமே கிடைக்காது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு யாரிடத்தில் எது தேவையோ அதை உங்களுக்கு விருப்பமானவர்கிட்ட வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கங்கே இருக்கக்கூடிய சில தகவல்கள், நல்ல தகவல் உங்களுக்கு நல்லதாக வாழ்க்கையில் அமையும் அப்படிங்கிறதுனால நிறைய சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடியவர்களை வந்து பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது நம்ம ஜென்ரலாக சொல்லக்கூடிய விடயங்கள் தான். அப்படி தான் நிறையா சொல்லியிருக்கிறோம். அதுபோல தான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் வைத்திருக்கக்கூடிய குழுவிலையும் அவர்கள் வந்து தொடர்ந்து பின்தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க. நல்ல விடயம்தான். இதில் என்ன இப்போ சொல்ல வேண்டியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து நம்ம ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சு பண்ணிகிட்ருக்கோம். எதற்காக அப்படின்னா, ஒருவேளை உணவு கூட உண்ண முடியாமல் பசியில் இருக்கக்கூடிய அந்த உயிர் நம்மளோட உயிர் அப்படிங்கிறதுனால அது போன்ற உயிர்களை காக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து அன்னம் உதவி வந்து நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அது நம்ம காருண்யம் ஃபவுண்டேஷனில் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக தூய்மை பணியாளர்களுக்கு எதுவும் பெருசாக யாரும் செய்கிறது இல்லையே, அரசாங்கத்தை தவிர வேறு யாரும் செய்கிறது இல்லையே அப்படின்னு ஒரு வேதனை நமக்கு இருக்கும்போது தூய்மை பணியாளர்களுக்காக நம்ம வந்து செய்யணுங்கிற அந்த பணியிலையும் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இந்த நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அன்பர்கள் வந்து உதவி செய்வதற்காக கேட்பாங்க. நம்ம யாரிடத்துலையும் வந்து நம்மளுடைய காருண்யம் ஃபவுண்டேஷனுக்காக இது வரைக்கும் யார்கிட்டையும் நம்ம அன்னம் இது பணம்ங்கிறது உதவிகள் இப்போ வேறு எந்த உதவியும் நம்ம இது வரைக்கும் கேட்டதில்லை. நிறையா பேர் கேட்பாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், நிறைய வெளியே நிறைய சமூக ஆர்வலர்கள் இது போலெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அவர்களுக்கு நீங்கள் உதவுங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். எனக்கு தேவை என்கின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நான் உங்களிடத்துல கேட்குறேன், மற்றவர்களுக்கு நீங்கள் செய்வதை செய்யுங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதில் என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய அன்பர்கள் வந்து அவங்க பின்தொடரக்கூடியவர்களுக்கு வந்து அன்னம் உதவிக்கோ ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக உதவிகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள். அதில் சில குழுக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நான் வந்து வாழ்வியலை ஆராய்ச்சி பண்ணி அனுபவத்தை வெளியே கொடுத்துட்டு இருக்கிறதுனால நிறைய குருமார்களும் மருத்துவ ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி, இந்த வாழ்வியல் ரீதியாகவும் சரி, நிறைய குருமார்கள் இவர்களை எல்லாம் நாம் சந்தித்து அவர்களுடைய வார்த்தைகளையும் கேட்டு அனுபவங்கள் எல்லாம் கடைபிடித்து வாழ்க்கையாக வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர்களோடு இன்று வரைக்கும் நிறைய தொடர்புகளை இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதுபோல் நிறைய பேர்த்துக்கிட்ட நாம் வந்து இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் பிரபலமானவர்கள் இடத்துல வந்து நாம் வந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். அப்போ நிறைய பேர் வந்து உதவிகள் செய்கிறாங்க. இந்த குழுவில் இருக்கிறவங்க நிறையா குழுவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உதவி செய்துட்டு இருக்கிறாங்க. இதில் சமீபத்தில் என்ன நடந்தது அப்படின்னா, அவர்கள் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நான் தான் செய்கிறேன் என்கின்ற ஒரு பெயர் இப்போ வந்து எழுந்திருக்குது. அதாவது நான் வந்து நேரடியாக நிறைய பேர்த்துக்கு பண்ணுறேன். கண்டிப்பாக நான் வந்து நேரடியாலாம் யாருக்கும் எதையும் பண்ணலாம் கிடையாது, வெளிப்படையாக சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய ஃபவுண்டேஷனுக்கே வந்து பணம் இல்லை. ஏன்னா வந்து தினமும் நிற்காமல் அன்ன உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உழைக்கிறத வச்சு நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். என்னுடைய உறவுகள் நண்பர்கள் சில பேர் மட்டும் எனக்கு வந்து ஒத்துழைப்பாக இருக்காங்க. மற்ற யாருக்கிட்டையும் நம்ம எதையும் கேட்கறது இல்லை. அப்படிங்கிறதுனால சில அன்பர்கள் கேட்கும்போது அவர்கள் அவர்கள் விருப்பம் பண்ணிக்கிறாங்க, இதுதான் உண்மை. ஆனால் சில குழுக்களுக்கு வந்து சில தொகைகள் வந்து போயிருக்கிறது, அதை நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சில பதிவுகள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு சில அன்பர்கள் எல்லாம் சொன்னாங்க. நான் வந்து அவர்களுக்கு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, தெளிவாக நல்லா புரிஞ்சுக்கோங்க. தனிப்பட்ட முறையில் நான்லாம் எதுவும் செய்யலை. அந்த குழுவில் இருக்கிறவங்க நம்ம ஃபாலோ பண்ணுறவங்க நிறையா பேர் எதுவும் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து என்னுடைய ஃபாலோவர்ஸ்ன்னு சொல்லி பண்ணியிருப்பாங்களே தவிர நான் கொடுத்தது அப்படிங்கிறத சொல்லியிருக்க மாட்டாங்க. இதுதான் உண்மை. அதனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நிறைய குழுக்கள் இருக்கட்டும், நல்ல விடயம், நல்ல விடயங்கள் மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. தனிப்பட்ட முறையில் நான் கொடுத்தேன் அப்படின்னு யாரும் சொல்ல வேண்டாம். எனக்கு சில பேர் கொடுத்துட்டு சில குழுக்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐயா உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன், நீங்கள் தகவல் சொல்லிடுங்க அப்படின்னு. ஆரம்பத்தில் வந்து நானும் என்ன பண்ணுவேன், ஐயா இந்த மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலாகவும் நான் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் இந்த வேலையை செய்கிறதை விட்டுட்டேன். ஏன்னா யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க, அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம இந்த வேலைக்கு போகக்கூடாதுங்கிறத அதோட நம்ம நிறுத்திட்டோம். இதுதான் உண்மை. ஆனால் அந்த சமீபத்தில் வந்து ஒரு பதிவுகளை வந்து காட்டினாங்க.
என்னால் வந்து சில குழுக்களில் யாருக்கும் பிரச்சனையோ ஏதோங்கிற மாதிரி இருந்து நம்ம பேரை சொல்லி இருக்கிற மாதிரி ஒரு பதிவுகள் வந்ததுன்னு சொல்லிட்டு காட்டி வருத்தப்பட்டாங்க. சரி, உண்மை தெரியல யாருக்கும், அதனால் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். இது தொடரக்கூடாது அப்படிங்க, ஏற்கனவே ஒரு தடவை இது போல் நிகழ்வுகள் நிகழ்ந்திருக்குது, அதனால் இது வந்து திருப்பி தொடரக்கூடாது அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழைப்பு வந்தது கைபேசியில். அப்போ வந்து என்னுடைய உறவினர் அவர்கள் இறந்து போயிட்டாங்க. அந்த தருணத்தில் இருக்கும்போது சில குழுக்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க, எங்கள் குழுக்களுக்கும் நீங்கள் பணம் கொடுக்கணும், இல்லை அப்படின்னா உங்களை பற்றி நான் யூடியூப்பில் வந்து நான் வேறு மாதிரி பேசுவோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி கண்ணா நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன். அதை நான் பெருசாகவே எடுத்துக்கிறதில்ல. இதெல்லாம் வந்து நான் ரொம்ப காலமாகவே வந்து சந்திச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதனால் இதை நான் பெருசாகவே எடுத்துக்கல, விட்டுட்டேன். அந்த அழைப்பு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க ஆரம்பிச்சிங்கன்னா என்னுடைய முகநூல் வந்து முடக்கிறதுக்கு முயற்சிகள் நிறையா நடந்துக்கிட்டு இருக்குது. அதை பற்றி பதிவுகள் கூட நான் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பல முறை வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. முகநூலை முடக்கிறதுக்கு, என்னுடைய சமூக வலைத்தளங்கள் சம்மந்தமான விடயங்களை எல்லாம் முடக்கிறதுக்கு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. இது இப்படியே நானும் விட்டுட்டு பதிவை போட்டுட்டு விட்டுட்டேன். இது தொடர்ந்து நடக்குது. அப்புறம் நம்ம அன்பர்கள் எல்லாருமே வந்து வருத்தப்பட ஆரம்பித்தாங்க. உங்களை பற்றி தவறுதலாக வந்து தப்பாக பேசி காணொலிகளெல்லாம் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது நாள் வரைக்கும் வந்து இலவசமாக நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடச்சிச்சு அப்படின்னு தான் நானும் விட்டுட்டேன். இப்போ இது மேலும் தொடர்ந்ததுன்னா எல்லாரும் வருத்தப்படுறாங்க அப்படிங்கிறதுனால சட்ட ரீதியாக இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான செயல்களை வந்து செயல்பட்டாது. அந்த முகநூல் முடக்கிறதுக்கு சம்மந்தமாக சைபர் கிரைமில் என்ன பண்ணணும், கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற நடவடிக்கைகள் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வழக்கறிஞர்கள்ட்டையும் இது சம்மந்தமாக எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ என்னென்னா என்னை பற்றிய பதிவுகள் இப்போ வந்ததையும் வந்து என்னுடைய நண்பர்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. இதுவே நமக்கு போதுமானதாக இருக்குது. ஏன்னா ஒருவரை பற்றிய உண்மை தெரியாமல் ஒரு தவறுதலாக ஒரு பதிவை வந்து பொது வெளியில விடுவது சொல்லுவது அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு அஃபென்ஸு அப்படிங்கிறத சட்ட ரீதியாக அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவே நமக்கு வந்து ஒரு சான்றாக இருக்குது அப்படின்னு. இனிமேலும் ஏதேனும் பதிவுகள் இது போல வந்து உங்களை பயன்படுத்தி வந்தது அப்படின்னால் அதுவும் நமக்கு சான்றாக இருக்கும், அதையும் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்ததையும் அவர்கள்ட்ட வந்து அந்த பதிவுகளையும் கொடுத்தாச்சு. இதுதான் உண்மை. இப்போ சட்ட ரீதியாக இதுக்கு எப்படி நம்ம வந்து செயல்படலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம போயாச்சு. இந்த பதிவை நான் சொல்லணுங்கிறது எனக்கு விருப்பமே இல்லை. ஆனால் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய பயிலரங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வருத்தப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த முயற்சியும் எடுத்தேன். இல்லைன்னா இதை பற்றி நான் பெருசாக எதையும் கண்டுக்கவே மாட்டேன். ஏன்னா பொது வாழ்வியல் அப்படிங்கிற வாழ்க்கையில் வந்து நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நிறையா பேர் பேசுவாங்க, பேசுகிறதுக்கு சுதந்திரம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த சுதந்திரத்துக்குங்கிறது உண்மை இருக்கணும் அல்லவா? உண்மை இல்லாத ஒரு சுதந்திரம் வந்து போலியாக மாறிவிடும். அதனால் அப்புறம் அது சட்ட ரீதியாகத்தான் செயல்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடியதாக மாறி இருக்குது இன்னைக்கு. அதனால் இனிமேலும் உண்மை தெரியாமல் எந்த பதிவுகளும் போட மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படின்னா ஒரு குழுவில் ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 10 பேர்த்துல யாராவது ஒருத்தர் நம்ம இடத்துல வந்து தொடர்பில் இருக்கிறாங்கன்னு வச்சு பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 9 பேர்த்துக்கும் நம்மளை பற்றி தெரியாது அப்படின்னா அந்த ஒருத்தர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் அந்த 9 பேரும் நம்புவாங்க. இப்போ அப்படிதான் நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அந்த ஒருத்தர் என்ன வேணாலும் அங்கே பேசி இருந்திருக்கலாம். அதை வச்சுக்கிட்டு கற்பனையாக வந்து எதை ஏதோ பேசுகிறாங்க அப்படிங்கிறது இப்போ நமக்கு அது புரிய வந்திருக்குது. அதனால் இதோட நின்றுருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம சைபர் கிரைமில் இதை கொடுத்துட்டோம், வக்கீல்கிட்டையும் இதெல்லாம் கொடுத்தாச்சு. இனி அவங்க என்ன நடவடிக்கைகள் எடுப்பாங்க, அழைத்து பேசுறது இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால் என்னுடைய நண்பர்கள் பயிலரங்கத்தில் இருக்கிறவங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. மற்றபடி வந்து யாரையும் இது மாதிரி சொல்லி காட்டணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா என்னையை பற்றி அவங்களுக்கும் தெரியாது, அவங்கள பற்றி எனக்கும் தெரியாது. அப்படிங்கிறப்ப வந்து இது இடையில ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குது, உண்மை தெரியாததுனால தான். அதனால் உண்மை தெரிஞ்சுக்கிச்சுன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். அதுக்கான ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. யாராக இருந்தாலும் என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என் கூட இருக்கிறவங்களும் என்னை பற்றி என் கிளாஸில் இருக்கிறவங்களும் என்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க உண்மை என்னென்னு. உண்மை என்னென்னு தெரியாமல் நீங்கள் வந்து தயவு செஞ்சு யாரும் தவறுதலாக வந்து பதிவுகள் எதுவும் போட வேண்டாம். பணம் நிறைய நான் கொடுத்துருக்கிறேன் அப்படின்லாம் யாரும் நினச்சிக்காதீங்க. சத்தியமாக அப்படிலாம் நான் பண்ண முடியாது, பண்ணுற சூழ்நிலையும் கிடையாது. ஏன்னா என்னுடைய ஃபவுண்டேஷனுக்கே வந்து பணம் இல்லை. ஏன்னா தினந்தோறும் உணவு அன்னம் உதவி செய்கிறத நிற்காமல் கொடுக்கணும்னு முயற்சி செஞ்சிட்ருக்கிறேன், உழைத்து கொண்டு இருக்கிறேன். அதுவே வந்து ஈடுகட்ட முடியல. அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுது என்னால் வெளியே யாருக்கும் உதவக்கூடிய சூழ்நிலை இருக்காது. அன்பர்கள் செய்திருப்பார்கள், அதுக்கு என்னுடைய பெயர் வந்து அடிபட்டிருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நான் யாரையும் தவறு சொல்லலை, குறையும் சொல்லலை, உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறேன். எந்த இடத்துலையும் என்னையை நான் எங்கேயும் நான் வெளிப்படுத்த மாட்டேன். நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. என்னையை எந்த இடத்துல நான் நல்லவன் அப்படிங்கிறதுக்காகவோ, நான் இதை செய்யலை அப்படிங்கிறதுக்காகவோ, இதை நான் என்னை நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவோ நான் எங்கேயும் நான் பேசவே மாட்டேன். எப்பயுமே காலம் என்கின்ற ஒரு சாட்சி இருக்குது. அவங்க வந்து என்றைக்குமே வந்து உண்மையை வெளிப்படுத்திடுவாங்க. அதனால் இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இனி எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உண்மை தெரியாததுனால சில பதிவுகள் வந்திருக்கலாம், இனிமேல் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பயிலரங்கம் அப்படிங்கிறத பற்றி சில பதிவுகளும் வந்திருந்தது. ஒரு ஆடியோ பதிவு வந்திருந்தது, காசு வாங்கிட்டு பணம் எடுக்கிறது அப்படிங்கிறது. தயவு செஞ்சு ஒரு உண்மையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. 2020லேருந்து நம்ம இந்த பயிலரங்கத்தை எடுத்துகிட்டு இருக்கிறோம். எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் இந்த பயிலரங்கத்தில் கலந்துருக்காங்க. அந்த பயிலரங்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டாவது இந்த பயிலரங்கம்ங்கிறது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பயிலரங்கம் உடல் தூய்மை, மன தூய்மை, உடலை உணவை மருந்தாக எடுக்கிறது, மனதை அறிகிறது, சுவாசத்தை அமிர்தமாக்குவது, இந்த உடலையும் மனதையும் ஒன்றுபடுத்தி ஒரு வாழ்வியலை யோகமாக வாழ்வது, இதுதான் நம்ம பயிலரங்கம். சரிங்களா? அதனால் அப்படி ஒரு வேளை நம்ம பயிலரங்கத்தில் என்ன எடுக்கிறோம் அப்படின்னு தெரியணும் அப்படின்னா கலந்துக்கோங்க. உண்மையாலுமே நான் இந்த கடந்த மாத பயிலரங்கத்தோடு இனிமேல் நிறுத்திட்டு இனி மற்ற வேலைகளை பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சொல்லிட்டேன். என் பயிலரங்கத்தில் இருக்கவங்களுக்கு எல்லாத்துலேயுமே சொல்லிட்டேன், இனிமேல் நான் பயிலரங்கம் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, மற்ற பணிகள் இருக்குது அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த பதிவுகள்லாம் வரும்பொழுது தான் ஏன் நம்ம பரவாயில்ல, மற்ற பணி இருந்தாலும் பரவாயில்ல, பயிலரங்கத்தை நம்ம எடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இன்னும் நிறைய பேத்துக்கு போய் சேரலை அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பயிலரங்கத்தை பற்றி உண்மை வெளியே போய் தெரிஞ்சிருந்திருதுன்னா இந்த மாதிரி தவறான ஒரு கருத்து வந்திருக்காது இல்லையா? அதனால இனிமேல் தொடர்ந்து நம்ம தன்னை அறியும் கலை அப்படிங்கிற பயிலரங்கத்தை நம்ம எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். கண்டிப்பாக விரைவிலேயே வந்து அதற்கான அறிவிப்பு தேதியும் உங்களுக்கு வரும். நம்ம பயிலரங்கத்தில் கலந்துக்கிட்டவங்க அனுபவங்களை நிறைய கொடுத்துருக்குறாங்க. எப்படின்னு அதான் the art of knowing our self அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அதனோட லிங்க்கும் கீழே தரேன். அவங்களுடைய பதிவுகளை கொடுத்துருப்பாங்க, பாருங்க. இதுதான் நம்ம தன்னை அறியும் கலையினுடைய பயிலரங்கத்தில் அவங்க கற்றுக்கிட்டது. அதனால இதை வந்து பெருசாக நான் எடுத்துக்கல. சட்ட ரீதியாக என்ன நடக்கணுங்கிறது நடந்துட்டு போகுது. ஏதாவது என்னை பற்றி பதிவுகள் யாரேனும் போடணும்னு இருந்தால் தயவு செஞ்சு உண்மையை தெரிஞ்சு போடுங்க. தவறுதலாக போட்டு ஒரு தவறை நீங்களே இழுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிரும் இன்புற்று வாழ வேண்டும் அப்படிங்கிற வாழ்வியலில் வாழக்கூடியவர்கள். நீங்கள் வேறு நான் வேறு அப்படிங்கிறது கிடையாது. அந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று ரொம்ப முக்கியமாக சொல்லணும், ஒரு மகராசன் ரொம்ப புத்திசாலியாக ரொம்ப மெனக்கெட்டு என்னுடைய யூடியூப் சாரி இந்த ஃபேஸ்புக்கு இந்த சமூக வலைத்தளம் இது சம்மந்தமானதெல்லாம் முடக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. நண்பா, உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இறைவர் கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது, இறைவர் தடுப்பதை யாரும் கொடுக்க முடியாது. குரானில் நான் இதை கற்றுக்கிட்டேன் நான், சரிங்களா? அதனால் எனக்கு இந்த வந்து இந்த சமூக வலைத்தளம், இந்த வாழ்க்கை, இது எல்லாமே வந்து அந்த இறைவர் கொடுத்தது. அதை நீங்கள் எவ்வளோ தடவை வந்து முயற்சி பண்ணியிருக்கிறீங்க முடக்கிறதுக்கு, முடியல அப்படிங்கிறப்ப தெரிஞ்சுக்கோங்க, இது இறைவர் கொடுத்தது. ஒருவேளை உங்களால் முடக்கியாச்சு அப்படின்னா இறைவர் அதை முடக்கணுன்ற சூழ்நிலை கொடுத்துட்டாரு, முடக்கியாச்சுன்ட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன். இல்லை இன்னொரு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி செயல்படுத்தணுங்கிற ஒரு சூழ்நிலை உருவாச்சுன்னா இன்னொன்று ஓப்பன் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன். இந்த ஃபேஸ்புக் முடக்கிறதுனாலையோ யூடியூப் முடக்கிறதுனாலையோ மற்ற மற்ற இது எல்லாத்தையும் என்னை வந்து முடக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணணும், அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்பட மாட்டேன். இன்னொரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி ட்ராவல் பண்ணிட்டு போயிடுவேன். அதுவுமே இல்லை அப்படின்னா என்னைய விட உலகத்தில் சந்தோஷமானவன் யாரும் இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு நான் சந்தோஷமாக போயிடுவேன். ஏன்னா அப்படி ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்திருந்ததுன்னா, அந்த வாழ்க்கை எனக்கு வந்திருந்ததுன்னா இப்படி பேசிகிட்டு இருக்க சூழ்நிலை எனக்கு இருக்காது. அதனால் அன்பு உறவுகளே, இதை யாரையும் குறை சொல்வதற்காகவோ குற்றம் சாற்றுவதற்காகவோ இந்த காணொலி கிடையாது. அறியாமையினால் சில விடயங்கள் நடந்திருக்குது, அதை வந்து தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். சட்ட ரீதியாக நடக்கிறதுனால ஏதேனும் அழைப்புகள் யாருக்காவது வரலாம். வந்ததுனாலும் நான் இந்த காணொலியும் கொடுப்பேன் அவங்களுக்கு. ஏன்னா இந்த மாதிரி தான் நடந்திருக்கிறதுனால, தெரியாததுனால நடந்திருக்குது. இனிமேல் எதுவும் நடக்காத வகையில் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்குவேன். இனிமேல் எதுவும் பதிவுகள் அந்த மாதிரி என்னை இதை பற்றி தவறாக போட்டுறாதீங்க. அது எனக்கு சான்றாக கிடைச்சிரும் ஏன்னா கொடுக்கறதுக்கு. அதனால் உண்மையை புரிஞ்சுக்கோங்க.
எல்லாருமே ஒரு நண்பராக இருப்போம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிறோம், அடுத்த நொடி இருப்போமா அப்படிங்கிறது யாருக்கும் எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. இதில் எந்த ஒரு பேதமும் இல்லாமல் வாழணும் அப்படின்ற வாழ்க்கை நம்மளது. ஏன்னா எளிமையாக சொல்கிறேங்க, எல்லா உயிரும் இன்புற்று வாழணும். இதுதான் காக்கை குருவியும் எங்கள் ஜாதி அப்படின்ற மாதிரி. அப்போ மற்ற ஓர் அறிவிலிருந்து ஐந்து அறிவு இருக்கிற வரைக்கும் எல்லாமே நம்ம தான். இதில் ஒரு பெரிய வேறுபாடு வித்தியாசம் எதுவுமே கிடையாது. அதனால் அன்பு உறவுகளே, என் மீது நம்பிக்கை கொண்டு என்னுடைய பயிலரங்கத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் என்னுடைய நண்பர்களும் நிறைய காணொலிகளை பார்த்து வருத்தப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால் வருத்தப்பட வேண்டாம், இதை பற்றி பெருசாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் தெளிவாகிக்கோங்க. நீங்கள் கேட்டதற்காக இந்த ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். இன்னொரு ஒரு விடயத்தை சொல்லணும் அப்படின்னா, இது எனக்கு புதுசாக இல்லை, இது எனக்கு சின்ன வயதுலேருந்து இது போல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கிருஷ்ணாத்மா அப்படியே தான் ஆண்டவை வச்சுக்கிட்டே இருக்கார். பட் ஆனால் அந்த மாதிரி பண்ணவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல, அவங்களும் நல்லா இருக்கணும். ஏன் அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் எப்படி தெரியுங்களா, அவர்கிட்ட எல்லாத்தையுமே ஒப்படைச்சிருவோம். அவர் கோர்ட்டில் கூட தீர்த்து வைக்க முடியாத ஒரு கேஸை கூட அங்கே வந்து அவங்களுக்கு வந்து தீர்த்து வச்சிருவாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. நிறைய மீடியாக்களெல்லாம் வந்திருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த கோயிலை போய் பேப்பரில் எழுதி வச்சு கட்டிட்டு வந்துடுவாங்க. உடனே கோரிக்கையெல்லாம் நடந்துடும். ஏன்னா என்னுடைய தெய்வத்துக்கு ஜட்ஜு சாமின்னே பேர், புரியுதுங்களா? அப்படி ஜட்ஜு சாமிங்கிற ஒரு இது வழி நடத்திட்டு இருக்கிறாரு, நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால் இன்னொன்று, எங்கள் வீட்டில் இது போல் சம்பவங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கிறதுனால நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, என் வீட்டில் வரவங்க கூட முதல்ல இதை தெரிஞ்சுக்கணும்னு என் வீட்டு முன்னாடியே வாசகத்தை ஒன்று ஒட்டி வச்சுருப்பேன். அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்தாவது உள்ளே வரும்போது சரி எப்படி ஒரு மனநிலையில் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். வீட்டுக்குள்ளே வரும்போது கூட சில வாசகங்கள் வச்சுருப்பேன். அந்த வாசகத்தை பார்த்ததுக்கப்புறமும் உள்ளே வந்தால் கூட உங்கள் மனநிலை எப்படி இருக்கணுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு உணர்வை தூண்டக்கூடிய வகையிலையும் வைத்திருப்போம். இதுதான் நம்ம வாழ்க்கை. நண்பர்களே, நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் யார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது. தவறாக எதையும் நினச்சிக்க வேண்டாம். எந்த தகவல் வேண்டும்னாலும் தைரியமாக வெளிப்படையாக எந்த உண்மை வேணும்னாலும் நம்ம பயிலரங்கத்தில் இருக்கக்கூடிய எண்கள் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் எண் தருவாங்க. நானே உங்களுக்கு என்ன தகவல் வேணும்னு கேளுங்க, நானே வேணால் தரேன். ஆனால் உண்மை என்னவென்று தெரியாமல் தவறுதலாக இனிமேல் போட்டு விடாதீர்கள். அவைகள் எனக்கு சான்றாக மாறிவிடும், சரிங்களா? ஏன்னா அந்த அலைபேசியில் சொன்னவர் அதுதான் சொன்னார், நீங்கள் பேசுனதெல்லாம் வந்து எங்ககிட்ட இருக்குது அப்படி. ஓ, அப்போ நம்ம பேசுனது என்ன பேசணும்னு தெரியல, யார்கிட்ட பேசணும்னு தெரியல. அப்போ அது வந்துச்சுன்னா அதுவும் நமக்கு வந்து ஒரு ரெக்கார்டாக போயிருமே. என்ன சொன்னான்னா, நீங்கள் பேசியிருக்கிறீங்க எங்கள் குழுவில், அதெல்லாம் எங்ககிட்ட ரெக்கார்டாக இருக்குது, நான் அதெல்லாம் வந்து சமூக வலைத்தளத்தில் போட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. இது சூப்பரான ஆதாரம் நமக்கு. ஏன் அப்படின்னு கேட்டால் அது வக்கீல் அதுவும் சொன்னார். ஸோ அந்த மாதிரி போட்டாங்கன்னா சொல்லுங்கள், நமக்கு கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா ஒருத்தரை மிரட்டி செய்யக்கூடிய ஒரு செயல், ஏதோ நிறைய செக்ஷன்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படி ஏதாவது போட்டுட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே லிங்க் எடுத்து வச்சுருங்க, காப்பி பண்ணி வச்சுருங்க, நமக்கு அது ரெக்கார்டாக போயிடும் அப்படின்னாரு. ஓ ரைட்டு அப்படின்னு. அதனால் எல்லாருமே ஒரு நண்பர்களாக இருப்போம். உங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவ்வளோதான் விஷயம். அனுபவிப்போம், அனுபவிக்கிறது தான் உண்மை அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை. அன்பு உறவுகளே, நடந்தது நடந்துட்டு போதும், இனிமேல் தெளிவாக இருங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு, கூப்பிடுவாங்க. கூப்பிட்டாங்கன்னா என்ன நடவடிக்கைங்கிறத பார்த்துக்கலாம். நான் இப்போ பேசுனதையும் அவர்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன். அதனால் இதை வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இனிமேல் எல்லோரும் ஒரு உயிராக, ஒரு நண்பர்களாக இருந்து இந்த உலகத்துக்கு நாம் வந்து கடமை செய்ய வந்திருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த கடமையை தெளிவாக செய்வதற்கு நம்ம வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கிறேன். கடந்தது விட்டுருவோம். கடந்த காலம் என்பது அனுபவம், நிகழ்காலம் என்பது மட்டும்தான் நிஜம், எதிர்காலம் என்பது கற்பனை. இப்போ கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் ஒன்றுபடுத்தி நிகழ்காலத்தில் குழப்பமாக வாழ்ந்துட்டு இருந்தோம்னா அதுக்கு வந்து தெளிவே கிடைக்காது. ஸோ அதனால் விட்டுட்டு எல்லாம் ஒரு உயிராக, ஒரு இன்பமாக, ஒரு நண்பர்களாக எல்லாருமே பயணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அந்த முகநூல் முடக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்துகிட்டு இருக்க அந்த நண்பருக்கும் ஒரு அன்பான கோரிக்கையாக வைக்கிறேன். என்னுடைய முகநூலை முடக்கிறதுனால உங்களுக்கு ஆக போகிறது ஒன்றும் இல்லை. அதுக்கு எடுக்கிற முயற்சியை நீங்கள் வந்து உங்கள் உழைப்புக்காக நீங்கள் செயல்படுத்துங்க. இறைவர் நல்ல ஒரு வாழ்வியலை உங்களுக்கு தருவார் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். ஸோ என்னுடைய நண்பர்களுக்காகவும் நம்ம பயிலரங்கத்தில் இருக்கவங்களுக்காகவும் ஒரு பதிவு நீ கொடுத்துருக்கிறேன். எவ்வளோ ஷார்ட்டாக சொல்லணுமோ சொல்லிட்டேன். இதுக்கு மேலே நான் திருப்பி இந்த மாதிரி பேசணும் அப்படிங்கிறது நான் விருப்பம் இல்லை. மீண்டும் ஒரு மற்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.